ஏன் பரத்?
ஐயா, இருக்கிறதே இந்த ஒத்தையடி பாதை.
ரெண்டு பேரும் அப்படியே நில்லுங்க.
ம், இந்த சிமெண்ட் ரோடு மட்டும்தான் இந்த பக்கம் ஒதுங்க முடியாது.
சிமெண்ட் ரோடு மட்டும் தான் கொஞ்சம் மாதிரியா இருக்குது.
ஆமாங்க ஐயா,
மீதி எடுக்குது வாக்கியா பண்ணலங்க. அது
அது ஓரத்தில்
இந்த பக்கம் போயிட போற.
ஆமாங்க, இருக்கிறதே கொஞ்சமான இடம்.
அது கீழே வந்துருவீங்க.
நீங்க போய் ஒத்து ஒத்துன்னா நாங்க எங்க போய் கூத்தாடுறது?
ஐயோ, விவரம் தெரியாதோ?
இல்லைங்க ஐயா.
நான் என்ன சொல்ல வரேன், இந்த குடை வள்ளலா விளங்கி வரக்கூடிய கர்ணாபிஷேகரால் புறபட்சம் வரும்பொழுது, அதாவது மேலதாளங்கள், இன்னிசை கருவிகள், அது எத்தனை?
ஆமாங்க, வரும் பொழுது ம் ஆமாங்க. 32ங்க. ம் ஆ,
அந்த இன்னிசை கருவியில ஒத்துன்னு சொல்லக்கூடிய ஒரு கருவி ஒருவர் நாயன மாதிரி கையில வச்சிருப்பார்.
ஒரு கருவி. ஆ, அப்படி கையில் வச்சிருப்பார். ஆஹா, எப்படிங்க?
அவர் என்ன செய்வாரு? ஏம்பா சாமி வீதி உலா வரணும், ஏன் உன்ன டைம் கடத்துறீங்க, சீக்கிரம் அந்த மிருதங்கம் தாளம் மேளம் பொட்டி நாயனா அதெல்லாம் எடுத்து வாங்கப்பா அப்படின்னு சொல்லுவாங்க பெரியவங்க.
ஆ ஆ புறப்படணும். ஆ ஆமாம். ம் அதான். ஆ அதானா, வாங்கப்பா வாங்கப்பா. சபாஷ்.
சமயா ஒத்துன்னு சொல்லக்கூடிய நாயனை மாதிரி ஒருவர் தட்டி எடுத்துட்டு வந்து அந்த சாமி வீதி உலா வர வேண்டும் என்று போகும் தருவாய்.
ம் அடுத்து வந்து அப்படிங்கிற வாய்.
அந்த ஒருவர் அந்த ஒத்துன்னு சொல்லக்கூடிய கருவி எடுத்து நாயினால் வைத்துக் கொண்டு
ஆ ஆஹா,
ஊன்னு ஊதுவார்.
சபாஷ் சபாஷ்.
டை
அதுக்குள்ள அவன் எங்கே போயிட்டான் பாருங்க.
அது இல்லடா, அதுதான் ஒத்துன்னு சொல்லக்கூடிய கருவி.
ஆ ஆமாங்க ஐயா.
இந்த கர்ணாபிஷேகரன் வரும்பொழுது ஒத்து மத்தாரா தாளம்
ஆ ஆ ஐயா,
ஒத்து மத்தாரா தாளம் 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 ஒத்து மத்தாரா தாளம்.
ஐயா துருசா உங்க உக்கால ஊதவே நீ சாட்டினே வா.
உதவே.
ஏ துருசா உங்க உக்கால ஊதவே,
மச்சாங்கார சும்மா இருப்பானா?
துருஷா உக்கால ஊதவே,
அந்த துருசா உங்க உக்கால ஊதவே.
துருஷா உக்கால ஊதவே,
மச்சாங்கார சும்மா இருப்பானா?
மச்சாங்கிறதான் வெளிநாட்டுக்கு போயிட்டானே, அவன் ஏன் பேசிங்கிறீங்க? அந்த பாட்டா
துருஷா உக்கால ஊதவே.
எங்க அக்கால ஊத வாங்க முதல்ல நீங்க ரெண்டு பேரும். ஐயோ பேசுற கூடாது, ஐயோ பேசலாம்.
ஏங்க
சொல்லுங்க ஐயா.
இல்ல என்னென்னமோ பேசுறீங்க, எல்லாம் சிரிக்கிறாங்க.
மகாராஜா வந்து பாடுனீங்களே ஒரு பாட்டு, துருசா உங்க உக்கால ஊதவே.
பரத்குமார், துருசம் ஒக்கால ஊதுறது கிடையாது, துருசா எக்காலம் ஊதவி.
ஏங்க ஐயா? அப்புறங்க ஓ எக்காலம்.
எக்காலம்னா இங்கிலீஷ் கருவிகள், அதுல 32.
ஆமாங்க உண்மைதான்.
அது ஒரு கருவி.
ஆ ஆஹா ஆஹா
ஒருவர் கொம்பு சுழு மாதிரி அப்படி வச்சிருப்பாரு ஒரு கருவியை,
ஆமாங்க, அது கருவி பெருசு நீட்டா இருக்கும்.
கொம்பு சுழி மாதிரி இருக்கும்.
அது கொம்பு தான் அதுக்கு பேரு.
அப்படி அப்படி வளைவா. ஆ
அப்படி அப்படி லகுவா, அப்படி உடத்த லகுவா, அப்படி வந்து லகுவா, அப்படி வந்து அப்படி இருக்கும்.
ஆஹா இவன் கூத்து முடிஞ்சு இந்த வேலை தான் பார்க்கறான்னு நினைக்கிறேன். ஆ எக்காலம்.
அது எக்காலம். அந்த எக்காலம் என்றால் இந்த சாமி வீதி உலா போக வேண்டும் அப்படின்னு போகும்போது அந்த எக்காலத்தை எடுத்து ஒருவர் உஹு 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 உஹுன்னு ஊதுவார்.
ஆஹா ஆமாங்க ஐயா. ஆ எப்படி கூத்துவாரு? சபாஷ் சபாஷ் சபாஷ்.
அதுதான் எக்காலம்.
எக்காலம்.
இந்த கர்ணாபிஷேகம் வரும்பொழுது தித்து மதியான மத்த
ஆ அங்க
அவங்க வரும்போது கொம்பு ஊதுவாங்க, இவர் வரும் மத்தளம் தாளங்களாம் பண்ணணும்.
ஆ ஆ மூணு. ஆ
வணக்கம் வணக்கம் ஐயா.
ராமுத்து அப்படி எழுந்து போயிடும். டேய் அட சண்டாளா, அட துரோகி,
அங்கேருந்து கூட்டிட்டு வந்து மத்தளம் திட்டுறதுக்காக கூட்டிட்டு வந்தேன்.
அது கையை கொடுத்து
என்னடா வாரிங்க போற?
அதுக்குவா காய்ச்சி கை கொடுத்தீங்க.
இல்லப்பா, நயவஞ்சகன் யாரு?
நைய வஞ்சகர் இந்த பசங்க.
பாண்டவர்கள். எங்கே போனீங்களே அப்படியே போய் ஓய்ஞ்சு போக கூடாது.
ஆமா, உனக்கு இருந்தா குடல ஆபரேஷன் பண்ணாங்களே, அப்படியே போக கூடாது. ஏன் கூத்துக்கு வந்தான்?
அதே இன்னும் கொஞ்சம் காலம் இந்த புவியில இருக்க வேண்டும் என்று
ஆமா, பூமியிலே இருந்து மக்களை நல்லபடியாக பார்க்கணும், இன்னும் சில காலம் வாழணும்.
பேசாத மாமா.
மக்கள் எல்லாம் நீங்க இல்லை என்றால் வருத்தப்படுவாங்களே.
அப்படின்னு ஒரு சில பேருக்கு வருத்தம் இருக்கும்.
சில பேருக்கு ஒரு ஆமா ம்
அந்த பாண்டவர் ஐவராஜார்கள் மனம் போனாங்களே, என் தம்பி ஆத்மா சிநேகிதன்,
ம் ஆமா ம் உன் தம்பி.
உயிர் காப்பான் தோழன், கள்ளம் கபடு சூது வஞ்சகம் பொறாமை மனதிலே இல்லாமல் என் தம்பி துரியோதனன்
ஆமாங்க, சூதுவாது ஒண்ணு கிடையாதுங்க.
நாட்டை உங்களுக்கு கொடுக்குறேன்.
பங்காளிக்கு பாகம் கொடுக்காத உக்கால வழி உள்ள சூதுவாதே இருக்காது.
யாரை குறைஞ்சிருவீங்க?
இல்லை, நீங்க யாரு குறைஞ்சீங்க?
பாண்டவர்களை வரவழைத்து பரிதாபமா இருக்குது, நாட்டை கொடுத்துருவோம்.
ம் ம் ஆமாங்க, கொடுத்துருவோம்.
என் தம்பி சொன்னானா அந்த மச புக்கு அந்த தர்ம நந்தனா அதான் கேட்டானா?
ஒன் தம்பி அவன் கேட்டாடா.
கேட்க மாட்டான்.
ஒரு 10 ஒரு 8
10 6 8 18 கடந்து வருது.
சண்டை நடந்தது. எப்படி நடந்தது?
எப்படிங்க?
யாதவாய கண்ணன்
யாதவாரிய கண்ணன்
அவன் ஓட்டு ஆண்டு கொண்டு வந்து, ஏ துரியோதனா, பாண்டவரை சேர நாட்டை தர வேண்டும்
துரியோதனா தர வேண்டும்
அப்படின்னு அவன் கேட்டா என் தம்பியாக கொடுக்கிறார்.
என்னங்க கீழே கிடக்கிற பட்டுப்படியா விட்டு வைக்க மாட்டான் உன் தம்பி.
தின்வதற்கு மண் குடியேன், ஈக்கால் பொருந்த இடம் குடியேன், ஊசி முனை நாட்டுவதற்கு மண் குடியேன் அப்படின்னு நாடு ஆண்டவர் நாடு, காடாண்டவர் காடு, நாட்டை கொடுக்க முடியாது, போ ஓடிப்போ அப்படின்னு என் தம்பி சொல்லவும் சரி நாடு கொடுப்பது மறுத்தால் ஒரு 10 ஒரு 8 ஒரு 10 ஒரு 8 18 நாள் சண்டைக்கு சம்மதமா அப்படின்னு அந்த ஏழவனாய கண்ணன் கேட்க என் தம்பியா சும்மா இருக்கிறாள்?
துணை நாடு நாடு முடியாது, ஓடிவா. உன் தம்பி சொல்லவும் ஒரு 8 18 ஒரு 8 18 சம்மதமா கண்ணன் கேட்டார். கேட்க என்ன லேசானா?
நம்ம படையில 886 விட்மாச்சாரி, துரோணாச்சாரி, அசோத்தாமன், இருவருவன், கிருபாச்சாரி, தம்பிமார்கள் 99 பேர்.
பீஷ்மாச்சாரி, துரோணாச்சாரி, அசோத்தாமன், கிருபாச்சாரி, சரி,
ஐயா மாமா சகுனி மாமா, மாமா சல்லிய மாமா, துணை வளராக அவங்க தேசாதிபதி கர்ணமகாராஜன்
சல்லியமாம, கர்ணமகாராஜன், துரைமாவா,
அப்படின்னு மனிதனை கருதி தற்சமயம் ஒரு 10 ஒரு 8 18 நாள் சண்டைக்கு சம்மதம் போயா என் தம்பி சொல்ல என் கரத்திலே போட வேண்டும் அப்படின்னு சொன்னான்.
சரி, ஒரு 8 8 சம்மதம் போயா, போ போயா சொல்ல.
அவர் கரம் மாட்டாங்கோல் பிடித்த கரம்.
ஆமா, மாடு ஆடு மேய்ச்ச கரம் இது.
என் தம்பி கரம் தன்னராக உடுத்த
ஜனதாக வச்ச கரம்.
இதோ தெரிக்கு துஜஸ்தம்பம், அந்த துஜஸ்தம்பத்தில் இதோ அடிக்கின்றேன் அப்படின்னு என் தம்பி அது உறுதிமொழி கொடுக்க அந்த வார்த்தை சிரமம் கொண்டு முதல் நாள் சண்டை தொடங்கினார்கள்.
கொண்டு தொடங்கினார்.
முதல் நாள் சண்டையிலிருந்து 10ஆம் நாள் சண்டை வரைக்கும் பீஷ்மாச்சாரி தற்சமயம் வீணாகிட்டார்.
வீணாக்கி விட்டாரா?
ஏன் வீணாகினாரு?
ஏங்க
கொஞ்சம் கூட அந்த கிழவனுக்கு புத்தி
வயசாகி போச்சு. எங்க அது அந்த ஆளுக்கு என்ன வீட்டுல போ படுத்து கிடக்குறீங்க, சண்டைக்கு போலாமா?
ஊர்ல போய் பண்ணு வருது.
அப்படின்னு.
முதல் நாள் சண்டையில சேனாதிபதி பட்டம் பெற்றுக் கொண்டு தற்சமயம் பீஷ்மாச்சாரி அமரமாய் குருட்சேத்திரம் வரும்பொழுது பாண்டவர் படையில் முதல் நாள் சண்டையில பீஷ்மாச்சாரியை எதிர்க்க சேனாதிபதி பட்டம் பெற்று வந்தவன் யார் தெரியுமா?
ஆமா, எதிர்க்க யாருங்க?
மச்ச தேசம்.
மத்திய தேசம் விளாட மன்னன்.
மச்ச தேசத்தான் விராட மன்னன். அவர் மகனா வினக்கூடிய சுவேதனால் துரியோதனன் சேனாதிபதி பட்டம் கொண்டு அங்க அமரவாகிய குருட்சேத்திரம் வரவும் அந்த நேரத்தில் ஏ விட்பாச்சாரி சமருக்கு வர வேண்டும் அப்படி என்று அழைக்கும் தருவாயில், ஏய் உனக்கு நீயோ சிறுபிள்ளை, நான் அதாவது பெரிய மனிதன், உன்னால எமது இடம் சமர் செய்ய முடியாது, ஓடிப்போ அப்படின்னு சொல்ல பார்த்தான் இந்த சுவேதனன் கோபம் பிரவேசித்து
வரவும் வர வேண்டும் சிறுபிள்ளை, மனிதன், முடியாது, ஓடிப்போ சொல்ல கோபம் பிரவேசித்து தற்சமயம்
தற்சமயம் களத்திற்குரிய ஒரே நாள் சண்டையில நாடக்குருடைய சேனையை மடிச்சுட்டான்.
சண்டையில ஒரே நாள் சண்டையில பாத்துக்கடா.
எங்க துரியோதன பட்சத்தில் நடக்கிறவன் பூரா எல்லாம் புண்ண துண்ணுவேன்.
சரிம்மா சோத்து மாடுவேன்.
ஆனா பாண்டவர் பங்குல
எல்லாம் தைரிய ஜாலி.
ஐயா வந்து
மறுபடி அந்த சுவேதனை எப்படி கொல்ல வேண்டும்?
கொஞ்சம் அடியே வாங்கண்ணா.
ஒரே நாள் சண்டையில நாலு அக்குரோட சேனையை மடிச்சுட்டானே.
ஆமா, சரி வராது.
இவனை இப்படியே விட்டா சரி வராது, சூழ்ச்சியால் தந்திரத்தால் கொல்ல வேண்டும் அப்படி என்று அந்த சுவேதனை பார்த்து விட்பாச்சாரி தெரிவிக்கின்றார்.
கொல்ல வேண்டும்
இல்லப்பா
அவங்க கலந்து வச்சுக்கிறாங்க.
ஏங்க லைவ் எடுக்க சொல்ல குறுக்கு குறுக்கு எடுக்காதீங்க. குறுக்கு குறுக்கு.
ஒரு முக்கியமான கதை, பாரத கதையிலே பெண்களுக்குரிய நாடகம். கொஞ்சம் அமைதியாக இருங்க.
கொஞ்சம் நீங்க அமைதி காட்டிங்கன்னா சிறப்பாக இருக்கும்.
கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். கொஞ்சம் அமைதி.
ஏன்னா நீங்க உங்க வீட்டு பணம் சாப்பாட்டை போட்டு, உங்க வீட்டு பணத்தை எனக்கு கொடுத்து நான் பேசும்பொழுது நான் பேசுறதே புரியல அப்படின்னு நீங்க தவறா நினைக்கூடாது.
ஆமா, ஆமா ஏன்னா உங்க வீட்டு காசு, உங்க ஊரு, உங்க டென்ட் போட்டு நீங்க பனி நாளே அந்த அளவுக்கா நீங்க உட்காந்துக்கிறீங்க, கீழே உட்காந்துக்கிறீங்க, எங்களுக்கு பெஞ்சு போட்டீங்க.
ஆமா,
ஆனா உங்க காட்சி 35,000 40,000 வீணாவாத இருக்கணும்னா நீங்க கத்தக்கூடாது,
பேசக்கூடாது. யுத்தம் எனக்கு நல்லா நல்லா
வெள்ளம் வெள்ளம் அப்படின்னு நக்கிடுவேன்.
நக்கிறத சாகித்யா அந்த பேர் பெற்ற அந்த விட்பாச்சாரி அழைக்கவும் விட்பாச்சாரியானவர் சுவேதனை அழைத்து, சுவேதனா அமரமாய் குருட்சேத்திரம் நம்ம வந்திருக்கின்றோம், இந்த ரதத்தை விட்டு கீழே இறங்க வேண்டும், அப்படி என்று சொல்லவும் அந்த நேரத்தில் சுவேதனன் கோபம் பிரவேசித்து அந்த அமரமாய குருட்சேத்திர பூமியில ரதத்தை விட்டு கீழே குதிக்கவும்
வெள்ளத்தை அழைக்கவும் சுவேதனா வந்திருக்கிறோம், இறங்க வேண்டும் சுவேதனன் ஆமா குதிக்கவும்
எடுத்தார் விட்பாச்சாரி வில்லை, அடித்தார் சுவேதனன் சிரசை.
இல்லை சிறந்தை
அந்த சிரம் ஆகாய மர்மம் பறக்குது.
ஆகாயமாக பறக்குது.
மறுபடி சுவேதனா நமக்கு எதிரியாயிருந்தான், அவனும் அழிந்து விட்டான், அப்படி மறுபடி யுத்தத்துக்கு வரவும் அந்த நேரத்தில் அந்த 10ஆம் நாள் சண்டையில சிகண்டியின் பாணம் பெற்று அந்த அர்ஜுன கருத்துக்குள்ள சிகண்டியின் பாணம் பட்டு அந்த விட்பாச்சாரி அந்த அம்பு படுக்கையில் உயிர் போவதும் உயிர் வருவதும் அவர் நினைச்சாதான் உயிர் போகுமா?
ஆமா, மடிந்து விட்டான்.
எப்ப அவர் என் உயிர்
உயிர் பிரியணுமோ அப்பதான் போகும், அது வரைக்கும் இழுத்து மருத்துவமா தான் இருக்கும்.
அப்படின்னு நினைச்சா அப்பதான் உயிர் போகும். ஏங்க அவங்க அப்பா கொடுத்த வரம் யாரு அவங்க அப்பா?
ஏங்க வரோம் அப்படி.
யாரு? சந்தனன்.
சந்திரன்.
அந்த சத்தனன் கொடுத்த வரம். அப்படி இருக்கும் தருவாயில் 11ஆம் நாள் அந்த துரோணாச்சாரி வருகிறான்.
வருகிறார்.
அவன் சேனாதி.